தேசிய விருது பெற்ற திரைப்படங்களை இயக்கிய பாலா தாரை தப்பட்டை படத்தை தொடர்ந்து குற்றம் பரம்பரை குறித்த கதை ஒன்றை படமாக்க திட்டமிட்டார். விஷால், ஆர்யா, அதர்வா, அரவிந்த் சாமி, ராணா உள்ளிட்டவர்களை கொண்டு இப்படம் தொடங்கவிருப்பதாக பாலா அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். ஆனால் சில பல காரணங்களால் அப்படத்திற்கு முன்பாக முழுக்க முழுக்க புதுமுகங்களை வைத்து ஒரு புதிய படத்தை இயக்க திட்டமிட்டார் பாலா. இதற்கான நடிகர் நடிகைகள் தேர்வு மும்முரமாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் தற்போது பாலாவின் அடுத்த படத்தில் நடிக்க உள்ள நாயகன் மற்றும் நாயகி குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளது. இன்னும் பெயரிடப்படாத இந்த படத்தின் நாயகனாக சாட்டை படத்தில் முக்கிய வேடத்தில் நடித்த யுவன் நடிக்கிறார். இந்த படத்தின் நாயகியாக பிரபல தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் 3வது இடம் பிடித்த பிரகதி நடிக்க இருக்கிறார். இவர் ஏற்கனவே தாரை தப்பட்டை படத்தில் பாலாவால் பின்னணி பாடகியாக அறிமுகப்படுத்தப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக வார இதழ் ஒன்றிற்கு பிரகதி அளித்துள்ள பேட்டியில், இயக்குனர் பாலா சார் அவருடைய அடுத்த பட நாயகியாக என்னை தேர்வு செய்தது எனக்கு பெரும் இன்ப அதிர்ச்சியாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். என்னை எப்படி தேர்வு செய்தீர்கள் என்று பிரகதி பாலாவிடம் வினவிய போது, உன் திறமையை நான் மதிக்கிறேன், அதனால் உன்னை தேர்வு செய்தேன் என்று கூறினாராம். நாயகன் மற்றும் நாயகி என இருவருமே வயதில் மிகவும் இளமையானவர்கள் என்பதால் இப்படம் நிச்சயம் இளமை கொஞ்சம் காதல் படமாக இருக்கலாம் என ரசிகர்களிடையே எதிர்பார்க்கப்படுகிறது. எங்களுடைய வேறு பதிவின் சிறு துளிகள் இதோ உங்களுக்காக. நமது இந்தியாவில் சூனியம் செய்வதற்கும் அதை கற்றுத் தருவதற்கும் ஓர் தனி கிராமமே இருக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடியுமா? நம்பித்தான் ஆக வேண்டும். இதுபோன்ற மேலும் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.